தீர்க்க சுமங்கலி யோகம் யாருக்கு? அதாவதுங்க, தீர்க்க சுமங்கலி யோகம் யாருக்கு? ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு வயசானவங்க சாதகம் பார்க்க வர்றாங்க. அவங்க சாதகம் இல்லை, ஆனால் அவங்க பையன் சாதகம் பேரன் சாதகத்தை கொண்டு வர்றாங்க. நாங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுங்க, எங்களுக்கு ஆயில் நான் வந்து வீட்டுக்காரர் கேட்பார், ஏன் நான் போவேன்னா எனக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்காரம்மா போகுமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்பாங்க. தீர்க்க சுமங்கலி யோகம் அப்படின்னா வீட்டுக்காரரு முன்னாடியே அந்த அந்த அம்மா வந்து தெய்வம் அடைஞ்சிருவாங்க. அவங்க முன்னாடியே தெய்வம் அடைஞ்சிருவாங்க. அதுதான் தீர்க்க சுமங்கலி யோகம். சுமங்கலியோடவே போகிறாங்களா? அதே இது கணவர் இறந்து அந்த அம்மா இருந்தாங்கன்னா அது சுமங்கலி இல்லவா? இதுதான் வந்துங்க தீர்க்க சுமங்கலி யோகம் யாருக்கு கிடைக்கும், இறைவன் யாருக்கு கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறார். அவர் கணவர் கேட்பார், இப்போ எனக்கு எப்படிங்க, எனக்கு எங்கள் வீட்டுக்காரம்மா முன்னாடி போகுமா நான் முன்னாடி போவேனா தெளிவாக வந்து பொதுவாக வந்து கேட்பாங்க. அந்த பையன் சாதத்தை கொண்டாந்து இருப்பாங்க, இல்லை பேரன் சாதத்தை கொண்டாடுவாங்க. இதில் எப்படிங்க கண்டுபிடிக்கிறது தீர்க்க சுமங்கலி யோகம் யாருக்கு அப்படின்னு கேள்வி கேட்டால், அவரோட சாதகத்தில் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம், அவரோட அதாவது மனைவி சாதத்தில் ரெண்டாம் இடம்னு வச்சுக்கலாம், இல்லை அவர் சாதத்தில் வரலாம். பொதுவான கருத்து காலபுருஷன் ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடாது, லக்கணமாக வருது அப்படின்னு கேட்டாலே அவர் லக்கணம். ஆனால் அதே நேரத்துக்கு பாருங்கள், அந்த அந்த காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடங்கிறது நிலராசி, காளை வீடு, சுக்கிரனோட வீடு. அப்போ அந்த காளை மாடு இதெல்லாம் வந்து கட்டுத்தரையில் கட்டியிருப்பாங்க. கட்டுத்தரையில் கட்டியிருக்கும் போது அதிலே மண்டுக்கும், அதிலே பேண்டுக்கும், எல்லாமே பண்ணிக்கும், அதிலேயே சாப்பிட்டுக்கும். அதுதான் வந்து காளை. அப்போ நான் சொல்லுவேன், ஐயா உங்களுக்கு வந்து உங்கள் உங்களுக்கு முன்னாடி உங்கள் வீட்டுக்காரம்மா முத்தி அடைஞ்சிருவாங்க, ஆனால் நீங்கள் தான் லேட்டு, கஷ்டப்பட்டு தான் போகணும், பீ மூத்திரம் மற்றவங்க அள்ளி தான் ஆகணும், அந்த சூழ்நிலை கொடுக்குதுயா அப்படின்னு நான் சொல்லுவேன். அவங்க அப்பயே வந்து கண்ணீர் விட்டுருவாங்க, என்னங்க ஐயா அப்படி சொல்லிட்டீங்க. அப்புறம் இதே அவரோட வீட்டுக்காரம்மா சாதகம், அதை பாருங்க, இப்போ அவங்களோட பையன் சாதகம் இல்லை பேர சாதத்தை கொண்டு வருவாங்க பார்க்குறது பொதுவாக. அப்போ அவங்க மகன் சாதத்தில் வந்து நாலாம் இடம் அம்மா, அம்மாவை பார்க்குறோம். அம்மாங்கிறது வந்து என்னங்க, மீன லக்கணம். மீன லக்கணத்துக்கு வந்து ரெண்டு கூடயும் செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கார், நல்ல நிலைமையில் இருக்கார். அப்படிங்கும் போது எப்படின்னா அவங்க வீட்டுக்காரருக்கு நீண்ட ஆயுளுங்க, ஆயுள் நீண்ட இன்னும் இருக்குன்னு அர்த்தம். இந்த அம்மாவுக்கு சுமங்கலி யோகம். சுமங் சுமங்கலி யோகம் அப்படின்னா வீட்டுக்காரருக்கு முன்னாடி போகிறதாங்க சுமங்கலி யோகம். வீட்டுக்காரர் போன முன்னாடி போகிறது சுமங்கலி யோகம் கிடையாது, புரியுங்களா? வீட்டுக்காரருக்கு வீட்டுக்காரர் உயிரோடு இருக்கும்போதே அவங்க வீட்டுக்கார அம்மா இறந்துட்டா அதுதான் தீர்க்க சுமங்கலி யோகம். அப்போ அந்த அம்மாவுக்கு வந்து மீன லக்கணம், லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றிருக்காரு. அதே அந்த அம்மாவுக்கு எட்டாம் இடம், அதுவும் விருட்சகமாக வரும், அது செவ்வாய் விட தான் வரும். நல்லா புரிஞ்சுங்க. மீன லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றிருக்குன்னா அப்போ அதே நேரத்துக்கு வந்து அந்த அது எட்டாம் இடம்னு பாருங்கள். எட்டாம் இடம்னா மீ அது மேசத்துக்கு நீங்கள் எட்டாம் இடம் பாருங்கள், இல்லைன்னா மீனத்துக்கு எட்டாம் இடம் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் வந்து துலாமாக வரும். அப்போ துலாமாக வரும்போது என்ன ஆகி போயிடும் அப்படின்னு சொன்னாலே மீன லக்கணத்துக்கு மீன லக்கணத்துக்கு இதே பாருங்கள், அந்த சாரி மீன லக்கணத்துக்கு அப்படின்னாலே கணக்கெடுத்தாலே வந்து ஏழு எட்டு, அதாவது வந்து இந்த கன்னியாக வரும், கன்னி ராசியாக வரும். மீன லக்கணத்துக்கு எட்டாம் இடங்கிறது துலாமா வரும். துலாமா வரும்போது சுக்கிரனோட வீடாக வருதுன்னு வச்சுக்கோங்க. மீன லக்கணத்துக்கு எட்டாம் இடம், எட்டாம் இடம் வந்து துலாமா வரும். அப்போ அந்த எட்டு கூடயும் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துல நீச்சமான என்னங்க ஆகும்? அப்போ ஏழாம் இடம் அந்த இந்த அம்மாவுக்கு மீன லக்கணம், மீன லக்கணத்துக்கு எட்டு கூடிய துலா, மீன லக்கணத்தை தான் சுக்கிர பகவான் உச்சம் வர்றார். துலா ராசி அதிபதி சுக்கிரன், அவர் போய் நீச்சமாயிறாரு, வக்கரம், அது சரியில்லாத ராகுக்கு இது பார்வை வரும்போது இதுதாங்க சுமங்கலி யோகம், தீர்க்க சுமங்கலி யோகம். அப்போ அந்த கணவருக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்காரர், கணவருக்கு முன்னாடி வீட்டுக்காரம்மா காலமாயிடுவாங்க. ஏன்னா அவங்க முத்தி அடைஞ்சிருவாங்க. இதுக்கு இதுக்கு பேர் தாங்க சுமங்கலி யோகம். வயசானவங்களுக்கு நீங்கள் சாதகம் பார்க்க விருப்பப்பட்டால் என்னுடைய நம்பர், என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தி ஏழு பத்து எழுபத்தி நாலு. ரெண்டாவது வந்து அந்த சாதகம் வந்து அந்த அம்மாவோட பையன் சாதகமோ பேரன் சாதகம் இருந்தால் போதும், அவங்களுக்கு அதாவது தீர்க்க சுமங்கலி யோகம் இருக்கா, அப்போ அதுக்கு அப்பாவுக்கு இருக்கா அப்படிங்கிற, அவருக்கு நீண்ட ஆயுள் இருக்கா, இல்லை ஆயில் எது பங்கம் இருக்கா அப்படிங்கிறத தெளிவாக பார்த்து சொல்லிடலாம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு என்னுடைய வீடியோவை. வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.